ராமநாதபுரம் மாவட்ட மல்லர் கம்பம் கழகம் சிலம்பொலி கிராமிய கலைக்குழு மற்றும் திருவள்ளுவர் சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி கலை பண்பாட்டுத்துறை சார்பில் காணும் பொங்கலை ஒட்டி கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நயினார்கோவில் ஒன்றியம் பெருங்களூர் ஊராட்சி வயலூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாட்டுப்புற கலை பயிற்சி மாணவர்களால் சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், மரக்கால் ஆட்டம், புலியாட்டம், கரகாட்டம், சுருள்வாள், மான்கொம்பு போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் சிலம்பாட்ட ஆசிரியர்கள் ரமேஷ், கண்ணன், கலை பண்பாட்டுத்துறை பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி சிலம்பாட்ட ஆசிரியர் தனசேகரன் ஆகியோர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கலை பண்பாட்டுத்துறை பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் மு. லோகசுப்பிரமணியன் நன்றி கூறினார்.
வாக்க வரப்பு பாட்டு போடும் மயிலு, கைய மறைச்சு ஆட்டம் போடும். வாக்க வரப்பு பாட்டு போடும் மயிலு, கைய மறைச்சு ஆட்டம் போடும்.